ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான side dish recipe. வாழைக்காயில் sukka வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இது பண்ணுறது ரொம்ப சிம்பிள், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் இது கூடலாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வாரத்தில் ஒருக்கா இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வாழைக்காய் இதை மாதிரி தோலை சீவிட்டு கொஞ்சம் நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப தின்னாக கட் பண்ணிடாதீங்க. நீங்கள் க்யூபாக கட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து நல்லா டாஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது ஈவனாக நமக்கு மிளகா சாரி மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். நீங்கள் கையில் கலந்து விடுறனாலும் கலந்து விடலாம். இப்போ அது இருக்கட்டும். முதல்ல ஸ்டவ்வில் வந்து பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து சமையல் எண்ணெய் நான் எடுத்திருக்கேன். இது ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் வந்து எண்ணெய் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எண்ணெய் சேர்த்துருக்கேன். டீப் ஃப்ரை கிடையாது, லைட்டாக ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்தால் போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கலந்து வச்சுருக்கிற வாழைக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா குக் பண்ணணும். அதே மாதிரி காய்களை சேர்த்த உடனே நீங்கள் கிளறிடாதீங்க. கிளறினீங்கன்னா உங்களுக்கு மசாலாலாம் தனித்தனியாக வர மாதிரி இருக்கும். ஸோ சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா மெதுவாக வந்து கலந்து விடுங்க. காய் நமக்கு ஃபுல்லாக வெந்து வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஃப்ரை ஆகிட்டு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்து குக் ஆனால் போதும். அது வரைக்கும் மட்டும் நம்ம லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாத்திரம் கொஞ்சம் அதிகனமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் லேசான பாத்திரமாக எடுத்திருக்கேன், அதனால லைட்டாக பிடிக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். காயில் நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாகி வரும் நமக்கு. எனக்கு ரெண்டு மூணு உடைய கூட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் தான் நான் இதை செய்ய போகிறேன். எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்ததுனால கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் வந்து இதில் சேர்த்துருப்பேன். ஜீரகம் மட்டும் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணாக பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயத்தை நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு செய்கிறதா இருந்தாலும் ஓகே தான். நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால அதே பாத்திரத்துலேயே செய்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் நான் வந்து sukka பவுடர் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம சேனலில் ஆல்ரெடி மட்டன் sukka வறுவல் ரெசிபி போட்டிருக்கேன். அதிலேயே கிளியராக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பவுட்ரு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. அதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெஜ்ஜிலையோ இல்லை நான்வெஜ்ஜிலையோ நீங்கள் எந்த sukka பண்ணுறதா இருந்தாலுமே இந்த பவுடர் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பவுட்ரு சேர்த்துட்டு லேசாக ஒருக்க கலந்துக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இந்த பவுட்ருக்காக மட்டும். ஏன்னா வாழைக்காயில் நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். தண்ணி ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக நம்ம கீழே அடி பிடிச்சது இல்லையா, அது வந்து நம்ம கிளியராகி வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் கிளியராகி வந்துடும். மசாலாவும் நமக்கு கொஞ்சம் பச்சை வாசம் வந்து இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை வந்து சேர்த்துக்கலாம். காயில் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் டு சிம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஏன்னா காய் நமக்கு ஓரளவு குக் ஆகிடுச்சு இல்லையா, அப்போ ரொம்ப வந்து மசிஞ்ச மாதிரி ஆகிடும். அப்படி ஆகக்கூடாது. வாழைக்காய் வந்து கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் மீடியம்லேருந்து சிம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ காயை வந்து இந்த மசாலா கூட நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா குக் பண்ணலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. இதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நல்லா கலந்து விடுங்க. பொறுமையாக கலந்து விடுங்க. ஏன்னா காயெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்மளோட மசாலா எல்லாம் நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் லைட்டாக மட்டும் பெரட்டி விடுங்க. காயை மேலே கீழே பரட்டி விடுங்க. அப்போ ஈவனாக வந்து நமக்கு குக் ஆகி வரும். கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி கிளறி விடுங்க, போதும். அவ்வளோதான், சூப்பரான sukka வறுவல் ரெடி ஆகிடுச்சு நமக்கு. பண்ணுறது ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.